வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறீங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை கடந்த ஏழு சீசன்களாக கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வந்தார். ஆனால் இந்த முறை சீசன் எயிட் அவரால் தொகுத்து வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதனால மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். ஆரம்பத்திலிருந்தே விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் விதம் பலருக்கும் பிடித்துள்ளது. ஆனால் இப்போது பிக் பாஸ் அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. கமலின் பாணி ஒரு விதமாக இருக்கும் நிலையில விஜய் சேதுபதி முகத்துக்கு நேராகவே கேள்விகளை கேட்டு விடுகிறார். இந்த முறை கமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்காததுக்கு பல காரணங்கள் கூறப்பட்டது. அதாவது தக் லைஃப் மட்டுமில்லாமல் சில படங்கள்ல கமல் பிஸியாக இருக்கிறார். அதோடு ராஜ்கமல் இன்டர்நேஷனல் பிலிம்ஸ் மூலம் பல படங்களை தயாரித்தும் வருகிறார். மேலும் அரசியல் கட்சியிலும் பிஸியாக இருப்பதால் இந்த முறை பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய போது கமல் மீண்டும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என்று கூறியிருந்தார். அதாவது இந்த முறை ஏஐ டெக்னாலஜியை படிப்பதற்காக வெளிநாடு சென்றதால் அவரால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. கண்டிப்பாக அடுத்த சீசன் கமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆகையால பிக் பாஸ் சீசன் எயிட் மட்டும்தான் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவார் என தெரிகிறது. எனவே அடுத்த சீசனில் இருந்து கமல் மீண்டும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கு பெற இருக்கும் செய்தி அவரது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சோ நீங்க சொல்லுங்க, யார் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும்? விஜய் சேதுபதியின் தொகுப்பா அல்லது கமல்ஹாசன் தொகுப்பா? இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.